ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, Karaiyipatti, எட்டாம் வகுப்பு. மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது என்ற பாடத்தை இவங்க வந்துட்டு நாடகமாக நடிச்சு காமிக்க போகிறாங்க. இவங்க தான் காவல்துறை, இவங்க ஆளுநர், இவங்க பணியாளர், இவங்க முதலமைச்சர், இவங்க பணியாளர், இவங்க பேரவை, இவங்க மேலவை, சட்டம், சட்டங்கள், மதோசா மசோதா, உயர் நீதிமன்றம், திட்டம். இவங்க உங்களுக்கு தெரியுமா?
ஆளுநர் வருகிறார், ஆளுநர் வருகிறார், ஆளுநர் வருகிறார்.
ஆளுநர் வருகிறார்.
வணக்கம், நான் தான் ஆளுநர். ஆளுநர் ஒரு மாநிலத்தின் பேரளவு நிர்வாகி ஆவார். மாநில அரசின் பேரளவு அதிகாரங்களை ஆளுநரிடம் உள்ளன. அனை அனை என்னை மாநில அரசால் நீக்க முடியாது. நன்றி.
முதலமைச்சர் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் முதலமைச்சர். நான் மாநிலத்தின் தலைமையாக தலைமையாக நான் தலைமையாக ஆவேன். பெண்களுக்கு இலவச திட்டங்களை வழங்குவேன். நான் பல்வேறு துறைகளில் ஆலோசனை வழங்குகிறேன். நன்றி.
மேலவை வருகிறார், வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சட்டமன்ற மேலவை. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி நகராட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மூன்றில் மேலும் உறுப்பினர்கள் மாவட்ட மாவட்ட உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நன்றி.
பேரவை.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சட்டமன்ற பேரவை. மாநில சட்ட சட்டம் சட்டங்களின் சட்டங்களின் சட்டங்களை சட்டங்களை எம் எம்எல் மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை சட்டங்கள் சட்டங்களை உருவாக்குபவர் எம்எல்ஏ. நன்றி.
மசோதா வருகிறார், வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மசோதா. சட்டப்பேரவையில சட்டம் உள்ளவரையும் அறிவிக்கப்படுவாங்களா? அதுல விவாதங்களும் கருத்துக்களும் திருத்தங்களும் ஏற்படுமா? சட்டப்பேரவையில சட்டப்பேரவையில உறுப்பினர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்படுமா? சட் சட்டங்களுக்காக பாதிக்கப்பட்டவங்க வாக்களிச்சாதான் நான் என்னையே நிறைவேற்ற முடியும். அப்பதான் உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். நன்றி.
சட்டங்கள் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பெண் உரிமை சம் ச- சட்டங்கள். ஒ- ஒன்று, குடும்பத்தில் தி- குடும்பத்தின் சொத்து பெ- பெண்களுக்கு சமமாக கு- சமமான உரிமை. ரெண்டு, குழந்தைகளுக்கு திருமணம் தடை. மூன்று, ச- ச- சதி ஒழிப்பு. நான்கு, வித- விதவை மறுமணம். நன்றி, வணக்கம்.
திட்டம் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் திட்டம். நம் முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் நான் சொல்ல போறேன். முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் நான் சொல்ல போறேன். முதல் ஒன்று மதிய உணவு திட்டம். ரெண்டு ரெண்டு சுயமரியாதை திருமண திட்டம். மூன்று கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம். நான்கு சத்துணவு திட்டம். ஐந்து கண்ணொளி எதிர் எதிர் எதிர்ப்பு திட்டம். ஆறு விலையில்லா மிதிவண்டி திட்டம். ஏழு நான் முதல்வன் திட்டம். ஏழு புதுமை பெண் திட்டம். எட்டு தமிழ் புதல்வன் திட்டம். ஒன்பது முதலமைச்சர் காலை உணவு திட்டம். நன்றி.
உங்களுக்கு தெரியுமா வருகிறார்.
உங்களுக்கு தெரியும். நான் தான் உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக ஒரு ஆளுநர் சொந்த மாநிலத்திலே நியமிக்கப்பட மாட்டார். இந்தியாவில் ஆறு மாநிலங்களில் மட்டுமே சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது. அ- அவை பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆ- ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆகும். சட்டமன்ற மேலவை, சட்டமன்ற பேரவை அதிக அதி அதிக அதிகாரங்களுடன் உள்ளது. நன்றி.
உயர் நீதிமன்றம் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உயர் நீதி உயர் நீதிமன்றம் உயரிய தம் மாநிலத்தின் உயரிய மாநிலத்தின் உயரிய நீதி மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பாக உயர் நீதிமன்றம் இருக்கு. உயர் நீதிபதியாகுவதற்கு சில கட்டாய தகுதிகள் வேண்டும். ஒன்று, இந்திய அவர்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இரண்டு, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்ற வக்கீல் வக்கீல் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் இருக்க வேண்டும். அறுபத்தி ரெண்டு வயது வரை அப்பதவியில் இருக்கலாம். நன்றி.
இந்த நாடகத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் மிக நன்றி.
நன்றி.